வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுழியம் தான் செய்ய போகிறோம். டக்குன்னு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக நம்ம இன்றைக்கி செய்யலாம் வாங்க. இப்போ நம்ம கடலப்பருப்பை ஊற வச்சு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் தண்ணி சேர்த்து குக்கரில் வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம குக்கரில் மூடி போட்டு ஒரு ரெண்டு டு மூணு விசில் விட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். இது கூட வெல்லம் நம்ம என்ன செய்யலாம், இந்த மாதிரி சீவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த நல்லா கலந்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி நம்ம கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மாவை நல்லா உருண்டை பிடிக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம கலந்தாச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு தான் நம்ம அடுத்தது நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம மாவு மைதா மாவு ரெடி பண்ணணும். மைதா மாவு நம்ம தண்ணி கலந்து கரெக்டான பதத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஆயில் சூடு பண்ணிக்கலாம். ஆயில் சூடாகிட்டுருக்கு. ஆயில் சூடானதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரிக்கலாம். சீக்கிரமாக செஞ்சலாம். ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா போடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ போட்டுட்டோம். இதை நம்ம திருப்பி விட்டு திருப்பி விட்டு நம்ம எடுத்துட வேண்டியதான். இப்போ பாருங்கள், வெந்துகிட்ருக்கு. கலர் ரொம்ப மாறத்துக்குள்ளார நம்ம திருப்பி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், திருப்பி விட்டாச்சு. நமக்கு சுழியாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே தெரியுதா? இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வரும். குயிக்காக செஞ்சிடலாம். பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.